பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விஷேசம் 18ஆம் அதிகாரம். பாபிலோனின் வீழ்ச்சி. இதன் பின் வேறொரு வானதூதர் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வர கண்டேன். மிகுந்த அதிகாரம் கொண்டிருந்த அவருடைய மாட்சியால் மண்ணகம் ஒளிர்ந்தது. அவர் வல்லமையோடு குரல் எழுப்பி பின்வருமாறு கத்தினார்: வீழ்ந்தது, வீழ்ந்தது பாபிலோன் மாநகர்! அவள் பேய்களின் உறைவிடமாக, அனைத்து தீய ஆவிகளின் பதுங்கிடமாக, தூய்மையற்ற பறவைகள் அனைத்தின் புகலிடமாக, தூய்மையற்ற வெறுக்கத்தக்க விலங்குகளின் இருப்பிடமாக மாறிவிட்டாள். அவ்விலை மகளின் காமவெறி என்னும் மதுவை எல்லா நாட்டினரும் குடித்தனர். மண்ணுலக அரசர்கள் அவளோடு பரத்தமில் ஈடுபட்டார்கள். உலகின் வணிகர்கள் அவளுடைய வளங்களால் செல்வர்கள் ஆனார்கள். பின்னர் விண்ணகத்தில் இருந்து இன்னொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, என் மக்களே, அந்நகரை விட்டு வெளியேறுங்கள். அவளுடைய பாவங்களில் பங்கு கொள்ளாதிருக்கவும் அவளுக்கு நேரிடும் வாதைகளுக்கு உட்படாதிருக்கவும் வெளியே போய்விடுங்கள். அவளின் பாவங்கள் வானை தொடும் அளவுக்கு குவிந்துள்ளன. கடவுள் அவளின் குற்றங்களை நினைவில் கொண்டுள்ளார். அவள் உங்களை நடத்தியவாறே நீங்களும் அவளை நடத்துங்கள். அவளுடைய செயல்களுக்கு ஏற்ப இரட்டிப்பாக திருப்பிக் கொடுங்கள். அவள் உங்களுக்கு கலந்து கொடுத்த மதுவுக்கு பதிலாக இருமடங்கு கொடுங்கள். அவள் தன்னையே பெருமைப்படுத்தி இன்பம் தோய்த்து வாழ்ந்ததற்கு ஏற்ப அவள் வேதனை உற்று துயரடைய செய்யுங்கள். ஏனெனில் நான் அரசியாக வீற்றிருக்கிறேன், நான் கைம்பெண் அல்ல, நான் ஒருபோதும் துயருறேன் என்று அவள் தன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டாள். இதன் பொருட்டு சாவு, துயரம், பஞ்சம் ஆகிய வாதைகள் ஒரே நாளில் அவள் மீது வந்து விழும். நெருப்பு அவளை சுட்டெரித்து விடும். ஏனெனில் அவளுக்கு தீர்ப்பு வழங்கும் ஆண்டவராகிய கடவுள் வலிமை வாய்ந்தவர். ஆமென்.